வணக்கம், Extra Plux சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் தீபக். இந்த வீடியோவில் எது சம்மந்தமாக பேச போகிறோம்னு சொன்னால், Fiverr basics of Fiverr. Fiverr அப்படின்னா என்ன, ஃபைவர்லேருந்து எப்படி ஏர்ன் பண்ணுறது, ஃபைவரில் ஃபர்ஸ்ட் ஆர்டர் எப்படி எடுக்கிறது சம்மந்தமான ஒரு பேசிக் டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 4 வருஷமாக ஃபைவரில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த 4 வருஷத்தில் அப்ராக்சிமேட்டாக 1.5 க்ரோருக்கு மேலேயே ஏர்ன் பண்ணிட்டேன். என் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் எப்படி ஏர்ன் பண்ணேன், எந்த வழியில் போய் இவ்வளோ ஏர்னிங்ஸ் மற்றும் ப்ரொஜெக்ட்ஸ்களை பெற்றுக்கொண்ட சம்மந்தமான முழு வீடியோவையும் இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சேனலில் ஃபைவர் பிகினர்ஸுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ட்ரிக்ஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜிஸை ஷேர் பண்ணுறோம். ப்ரொஃபைல் எப்படி க்ரியேட் பண்ணுறது, எப்படி ஃபஸ்ட் ஆர்டர் எடுக்கிறது, எப்படி ஃபுல் டைம் இன்கம் ஸ்கேல் பண்ணுறது எல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நானும் ஃபைவர் வந்து ஜீரோலாம் தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ 4 வருஷத்துக்கு பிறகு எத்தனை கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஓர்டர்கள் மற்றும் கிளைண்ட்ஸை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, கிளைண்ட்ஸை எப்படி ரீச் பண்ணுறது, அப்படி சம்மந்தமான முழு அனுபவத்தையும் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். உங்களை மாதிரி பிகினர்ஸ் ஈஸியாக புரிஞ்சு கொள்கிறதுக்கு சிம்பிளாக தான் சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் ஃப்ரீலான்சிங் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண ரெடினா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது Fiverr அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். Fiverr அப்படின்னு சொன்னால் ஒரு ஆன்லைன் மார்க்கெட் பிளேஸ். ஆன்லைனில் சர்வீஸை வாங்குறது, விற்கிறது. அதே மாதிரி ஒரு பொருளாக, அதாவது ஃபிசிக்கலாக உங்களை கையால் தொடக்கூடிய பொருளையும் வாங்கவும் விற்கவும் இயலும். சிலர் நினச்சி கொண்டிருக்காங்க ஃபைவரில் வந்து ஓர்டர்ஸ் அப்படின்னு சொன்னால் சர்வீஸ் மட்டும்தான், அதாவது கையால் தொட முடியாத விஷயத்தை மட்டும்தான் நம்ம வாங்கவும் விற்கவும் அப்படி இயலும் என்று. அப்படி இல்லை, சர்வீஸையும் வாங்கவும் விற்க இயலும், ஃபிசிக்கல் திங்ஸையும் நீங்கள் வாங்கவும் விற்கவும் இயலும். ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனால், நீங்கள் ஹோம்மேட் திங்ஸ் செய்கிறீங்க, அதை நீங்கள் விற்கணும், ஆன்லைனில் போட்டு விற்கணும்னு சொன்னால் நீங்கள் ஃபைவரில் அதை சேல் பண்ண முடியும். ஷிப்பிங் பண்ணக்கூடிய வசதியும் ஃபைவரில் இருக்குது. இந்த டீட்டெயில்ஸ் வந்து பேசிக்காக எல்லாருமே புரிஞ்சு கொள்ள வேணும் Fiverr start பண்ணுறதுக்கு முன்னுக்கு. Fiverr works எப்படி இதில் மூவ் ஆகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஃபைவரில் வந்து நீங்கள் ஸ்மால் ஸ்கேலில் உள்ள அல்லது பிக் ஸ்கேலில் உள்ள எல்லா வகையான ப்ரொஜெக்ட்ஸ், சர்வீஸ் அனைத்தையும் நீங்கள் இங்கே ப்ரொவைட் பண்ண இயலும். ஒரு ஃபைவரில் ஒருவர் தனித்துவமாக நின்று செல்லராகவும் அல்லது பையராகவும் ஒர்க் பண்ண இயலும். அது முக்கியமாக நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், ஃபைவரில் வந்து இன்டர் கனெக்ஷன், அதாவது பையருக்கும் செல்லருக்குமான இன்டர் கனெக்ஷனை Fiverr உங்களுக்கு வழங்கும். அதாவது நடுத்தரகர்னு நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், Fiverr ஒரு தேர்ட் பார்ட்டியாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
நீங்கள் வழங்குகிற சர்வீஸை உங்களோட சர்வீஸுக்கு தேவையான ஆட்களை Fiverr உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதாவது கிளையண்ட்ஸை உங்களுக்கு அவங்க எடுத்து தருவாங்க. இதன் மூலமாக நீங்கள் உங்களோட சர்வீஸை ஃபைவர்லேருந்து வழங்கக்கூடியதாக இருக்கும். இப்போ அந்த விஷயத்துக்கு அடுத்து வந்தோம்னு சொன்னால், Fiverr அப்படி என்றது என்ன அப்படின்றத நீங்கள் முதலாவது புரிஞ்சு கொள்ளணும். ஃபைவர்ன்றது ஒரு ஃப்ரீலான்சிங் பிளாட்ஃபார்ம். ஃப்ரீலான்சிங் அப்படின்னு சொன்னால் தனிநபர் தனது நேரத்துக்கு ஏற்ப தனது வேலைகளை அல்லது சர்வீஸ்களை ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு தளம். ஸோ இதே மாதிரி Fiverr மாதிரியே நிறைய சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ், அதாவது ஃப்ரீலான்சிங் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. அதில் முதலாவது Fiverr, ரெண்டாவது ஃப்ரீலான்சர், அப்வொர்க், டொபால், பீப்புள் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். இப்போ இவ்வளோ Fiverr freelancing பிளாட்ஃபார்ம்லேயும் பெஸ்ட்டாக நம்ம சொல்ல போனோம்னு சொன்னால் ஃபைவரும் அப்வொர்க்கையும் சொல்லலாம். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே ஃப்ரீலான்சிங் பிளாட்ஃபார்ம். அதில் Fiverr வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும், அதாவது இமேஜினரி ஃப்ரெண்ட்லியாகவும், அப்வொர்க் வந்து டாக்குமெண்ட்ரி ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். அடுத்த விஷயம் Fiverr டொஸ். Fiverr டொஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து Fiverr வந்து செல்லர்ஸுக்கும் பயர்ஸுக்கும் இடையில் ஒரு ப்ரைவசி அண்ட் பாலிசியை தருவாங்க. ஸோ நம்ம அதை பிரேக் பண்ணக்கூடாது. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு அடிப்படையில் தான் நீங்கள் சர்வீஸை ப்ரொவைட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் சப்போஸ் அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நீங்கள் ப்ரோக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அவங்க வார்னிங்ஸ் தருவாங்க. ஸோ உதாரணமாக சொல்ல போனால், நீங்கள் ஒரு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறீங்க, அந்த சர்வீஸ் வந்து ரூடாவோ அல்லது அப்யூசிவாவோ இருந்தால் அவங்க அந்த சர்வீஸை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. மற்றது வந்து கிளைண்டோட பேசும்போதோ அல்லது ஒரு பையரோட நீங்கள் கம்யூனிகேஷன் வச்சுக்கொள்ளும் போதோ ஒரு ப்ராப்பர் மேனரில் நீங்கள் பேசணும். பிஹேவியர் முக்கியம் நீங்கள். மற்றது மிஸ்லீடிங்கான ப்ரொஃபைல்ஸை ப்ரொவைட் பண்ண இயலாது. உங்களோட ப்ரொஃபைல்ஸ் வந்து யூனிக்காக இருக்கணும். நீங்கள் தேவையில்லாத அல்லது ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு ப்ரொஃபைலை நீங்கள் ப்ரொவைட் பண்ணிவிட்டு சர்வீஸை ஸ்டார்ட் பண்ண இயலாது, அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. சரியா? இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபைவரில் வந்து நீங்கள் கிளைண்டோட தொடர்பு கொள்ளும்போது, அதாவது கிளைண்டோட கனெக்டிவிட்டி பேசி பேசி உங்களோட தேவைகளை கேட்கும்போதோ அல்லது உங்களோட டாக்குமெண்ட்ஸை சென்ட் பண்ணும்போதோ அந்த இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் ஃபைவருக்கு கூடாக மட்டுமே ஷேர் பண்ணணும். பர்சனல் கான்டாக்ட் இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது. அதோட சேர்த்து வந்து ரிக்வெஸ்டிங் பாசிட்டிவ் ஃபீட்பேக் அப்படின்னு சொன்னால், ஒரு ப்ரொஜெக்டை நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்க, சரியா? முடித்த பிறகு ஃபைவர்லேருந்து செஞ்ச ப்ரொஜெக்டை அந்த ஃபைவரில் உள்ள கிளைண்ட்டுக்கிட்ட நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுறது, எனக்கு பாசிட்டிவ் ஃபீட்பேக் போடுங்க, நெகட்டிவ் போட வேணாம் அப்படின்னு சொல்கிறதும் ஃபைவரில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. மற்றது ஃபீட்பேக்கை வந்து ரிமூவல் பண்ண சொல்கிறது, இந்தந்த சர்வீஸில் நீங்கள் ஃபைவரில் செய்யவே கூடாது.
முக்கியமான விஷயம் அகடமிக் ஒர்க்ஸ். அகடமிக்ஸ் ஒர்க்ஸ் வந்து நீங்கள் Fiverr-இல் ப்ரொவைட் பண்ண இயலாது. நீங்கள் அப்படி மீறி ப்ரொவைட் பண்ணீங்கன்னு சொன்னால், ஃபஸ்ட் டைம் நீங்கள் தெரியாமல் ப்ரொவைட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபஸ்ட் வார்னிங் கிடைக்கும். இந்த வார்னிங் சிஸ்டம் எப்படி ஒரு இருக்கும்னு சொன்னால் 3 ஸ்டெப்பாக உங்களோட வார்னிங் சிஸ்டம் இருக்கும். ஃபஸ்ட்டு, நீங்கள் ஒரே தப்பை திருப்பி திருப்பி செய்ய இயலாது. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனால், நீங்கள் Fiverr-இல் ஒரு வார்னிங் செஞ்சிட்டீங்க, ஒரு தவறு செஞ்சிட்டீங்க, அந்த தவறு அகடமிக் ஒர்க் ஒன்று செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் Fiverr-ஆல் உங்களுக்கு ஒரு வார்னிங் வரும். அந்த ஒர்க்கை நீங்கள் திருப்பி செய்யக்கூடாது. செஞ்சீங்கன்னு சொன்னால் அடுத்த தரம் உங்களோட Fiverr வந்து முழுமையாக பேர்ன் செய்யப்படும். பேர்ன் செய்யப்படும்னு சொன்னால் ஃபயர் பண்ணுவாங்க, உங்களோட சர்வீஸை ப்ரொவைட் பண்ண முடியாமல் ஆகும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், Fiverr-இல் ஒரு தனிநபர் ஒரு தடவை மட்டுமே உங்களோட Fiverr ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ உங்களோட அக்கௌண்ட் பிளாக் ஆகிட்டோ இல்லை பேர்ன் ஆகிட்டோ அப்படின்னு சொன்னால் நீங்கள் Fiverr-லேருந்து முழுமையாக நீக்கப்படுவீர்கள். அதை ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும். இந்த வார்னிங் சைன்ஸ் வந்து 3 டைப்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டுக்கு வந்து பேசிக் வார்னிங், ரெண்டாவது வந்து பெர்மனன்ட் சஸ்பென்ஷன், மூணாவது வந்து அக்கௌண்ட் டிசேபிள்ஸ். இப்போ ஃபஸ்ட்டுக்கு அதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் செய்கிற வார்னிங்ஸை வந்து அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வார்னிங் வந்துட்டுன்னு சொன்னால் உங்களோட அக்கௌண்ட் இருக்கும், உங்களோட அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் சேல் பண்ண எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சேம் மிஸ்டேக்கை திருப்பி செஞ்சீங்கன்னு சொன்னால் பெர்மனன்ட் சஸ்பென்ஷன் செய்வாங்க. பெர்மனன்ட் சஸ்பென்ஷனுக்கு பிறகு நீங்கள் திருப்பி Fiverr-இல் என்டர் ஆக முடியாது. ஸோ மிச்ச கவனமாக இருந்து கொள்ளணும். இந்த விஷயத்தை இந்த வீடியோவில் சொல்கிறதுல முக்கியமான விஷயம், Fiverr-இல் நீங்கள் என்டர் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் மிஸ்டேக் பண்ணீங்கன்னு சொன்னால் திருப்பியும் Fiverr-க்கு வர முடியாது. அடுத்த விஷயம் எப்படி என்னென்னு சொன்னால் Fiverr gigs. Fiverr gigs சம்மந்தமான முழுமையான வீடியோவை, அதாவது முழுமையான எக்ஸ்பிளனேஷன்ஸை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அதுக்கு முன்னுக்கு Fiverr அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்ற ஒரு பேசிக் விளக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ரெண்டாவது வீடியோவில் Fiverr gigs சம்மந்தமான முழு எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு தருவேன். அதாவது Fiverr கிக்ஸ்னால் என்ன, Fiverr gigs எப்படி க்ரியேட் பண்ணுறது, Fiverr கிக்ஸில் என்னென்ன டீட்டெயில்ஸை நம்ம எட் பண்ணுறது, அதில் ப்ரைஸ் ஸ்கேலிங் எப்படி ப்ரொஜெக்டை பெற்றுக்கொள்கிறது, எப்படி ஆர்டர் எடுக்கிறது சம்மந்தமான முழுக்க வீடியோவை இப்போ பார்ட் 2 வீடியோவில் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது சம்மந்தமாக மேலதிக தகவல்கள் ஏதாவது டவுட்ஸ் அப்படி உங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களோட கொஷின்ஸ் கிளாரிஃபிகேஷன்ஸுக்கு நான் உங்களுக்கு கட்டாயம் பதிலளிப்பேன். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.